உறவுகளுக்கு வணக்கம். சமீபத்தில் ஒரு நிகழ்வில் திமுகவோட முக்கிய புள்ளி நீங்கள் தாங்க அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொன்ன உடனே அவர் உடனே பதறி போய், யோ என்னை எங்கன்னா கோத்து விட்றாதீங்க அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருக்காரு. யார் அவர், எப்போ சொன்னாங்க அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கணும். நீங்க தான் வருங்கால முதல்வரே அடுத்தது. நீங்க நினைச்ச எல்லாமே நடக்கணும். நீங்க தான் வருங்கால முதல்வரே அடுத்தது.
ஸ்ரீரங்கம் நகரில் எப்போதுமே கோயில் இருக்கிறதால அங்கே மக்களோட நடமாட்டம்ன்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். வெளியூர்லேருந்து ஸ்ரீரங்கத்துக்காக பார்க்க வர பக்தர்களுடைய கூட்டம்ன்றது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். உள்ளூர் மக்களோட கூட்டமும் வெளியூர் மக்கள்லேருந்து வர மக்களோட கூட்டம்னு சொல்லிட்டு ஸ்ரீரங்கத்தில் எப்போதுமே நெரிசலாகவே ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த இடத்துல போக்குவரத்துன்றது ரொம்ப அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. இது எப்போல்லாம் அப்போல்லாம் ஏற்கனவே ரொம்ப நாளமாக நடந்து தான் வந்துட்டுருக்கு. இந்த போக்குவரத்து துறையெல்லாம் சரி பண்ணாதான் உள்ளூர் மக்கள் ரொம்ப நல்லபடியாக இருக்க முடியணும். வெளியூர்லேருந்து வந்து ஸ்ரீரங்கத்து கோயில் பார்க்குறவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சுலபமாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளூர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கோரிக்கையை அடிக்கடி வச்சுட்டு வந்தாங்க. அந்த ஸ்ரீரங்கம் பகுதியில் வாழ்கிற மக்கள் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய கோரிக்கையை வைக்கிற விதமாக இப்போது ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு எதிரில் இருக்கிற நகராட்சிக்கு சொந்தமான 1 ஏக்கர் நிலத்தில் புதிய பேருந்து நிலையம் கட்டலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதுக்காக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சரான KN Nehru வந்து அந்த புதிய பேருந்து நிலையத்தை அடிக்கல் நாட்டு விழாவுக்கு அழைப்பு விட்டாங்க. அந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கு அவர் வந்திருந்தார். இந்த புதிய பேருந்து நிலையன்றது 11.5 கோடி ரூபாயோட முதலீட்டில் ஒரு சிறப்பான ஒரு பேருந்து நிலையமும் அனைத்து வசதியும் இருக்கிற மாதிரியும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேருந்து நிலையமாக கட்டப்போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடந்தது. அந்த அடிக்கல் நாட்டு விழாவுக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க. KN நேருவும் அந்த இடத்துக்கு வந்திருந்தார். அடிக்கல் நாட்டு வேலை நல்லா தான் போயிட்டு இருந்தது. எல்லாருமே அவங்க வேலை செஞ்சுருக்கும் போது திடீர்னு ஒரு பூசாரி ஒரு வேலையை பார்த்துட்டாரு. அவர் அமைச்சர் KN நேருவை திரும்பி பார்த்து, அண்ணா நீங்கள் சொன்னால் எது மேலே நடக்கும், நீங்கள் கை வச்சா இதுதான் நடக்கும், உங்களால் எல்லாமே முடியும்ண்ணா அப்படின்னு சொன்னார். அது வரைக்கும் திடீர்னு ஒரு போடு போட்டாருங்க. நீங்கள் தானே அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டாரு. அடுத்த முதலமைச்சர் நீங்கள் தான் சொன்ன உடனே KN நேருக்கு தூக்கி வாரி போட்டுச்சுங்க. என்னடா இப்படி சொல்லிட்டுங்கன்னு உடனே உடனே அவர் ஷாக் ஆகிட்டாருன்னா பார்த்துங்களேன். இதை கேட்டதும் ஷாக்கான நேரு உடனே அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க நிறைய கோபாலபுரத்துக்கு கொத்தடிமைங்க யாராவது போய் மேலிடத்துல சொல்லிட்டு நம்ம நிலைமை என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு உடனே அவர் அவசரப்பட்டு வாயை வச்சுட்டு சும்மாரியா, நான் வீட்டுக்கு போகிறதுல ஏதாவது ஒன்று பண்ணிட போலுதே, இப்படி என்னை கோத்து விடாதையான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடியும் சொல்லிட்டாரு. பதறி போய் என்னை கோத்து விடாதையா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு மேலிடத்து மேலே பயனா பார்த்துக்குங்களேன். ஒரு நிமிஷம் நல்லா இருந்த மனுஷனை அப்படியே ஹார்ட் அட்டாக் வர அளவுக்கு அதிர்ச்சி சொல்கிற மாதிரி சொல்லிட்டாரு அந்த அடிக்கல் நாட்டுக்காக வந்த புரோகிதர். இது எல்லாமே பார்த்துட்டு இருந்த கே நேருவும் பதறினதுக்கும் காரணம் இருக்குது. ஏன்னா அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. மு.க. ஸ்டாலின், கருணாநிதி ஏற்கனவே இருந்தார், அப்புறம் மு.க. ஸ்டாலின் வந்தார், அடுத்து உதயநிதி ஸ்டாலின் வந்தார், அடுத்தது இவருடைய தலைவர் யாருன்னு சொல்லிட்டு இன்பநிதி தான் சொல்லிட்டு இவங்க கட்சியில் ஏற்கனவே முடிவு பண்ண ஒரு விஷயந்தான். ஏன்னா ஏற்கனவே ஒரு முக்கிய தலைவர் கூட அடுத்த முதலமைச்சராக இன்பநிதி ஆக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அந்த கோபாலத்துபுரத்து வீடு தான் நமக்கு சரி வரும், அந்த குடும்பம் தான் நமக்கு தலைவர் ஆகணும்னு சொல்லிட்டு அப்படி அப்போ ஒரு ஆர்வாசம் பட்டார். அப்படி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசினாரு. நம்ம எல்லாரும் பார்த்துதான் தான் இருந்தோம். அதே உணர்ச்சி வசம் இந்த கே நேருக்கு இருக்கு இல்லையா? ஒருவேளை இங்கேருந்து யாராவது கேட்டு போயிட்டு மேலிடத்துல சொல்லிட்டா உதயநிதி ஐயா அவர்கள் உடனே வந்து நடவடிக்கை எடுத்து கே நேருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா, அதனால அவர் பதைட்டாரு. கே நேருக்கும் தெரியும் அடுத்த தலைவர் யாரு, உதயநிதி ஸ்டாலின் தான். அதுக்கு அடுத்த தலைவர் யாரு, இன்பநிதி தான் தெரியும். உடனே நம்ம பேர் சொன்னா என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. இவருக்கும் தெரியும் கடைசி வரைக்கும் அந்த கோபாலபுரத்து கொத்தடிமை தான் நம்ம எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து அமைச்சருக்குமே தெரியும். அப்படி இருந்து இப்படி சொல்றியா ஐயா, என்னையா உன் மனசுன்னு சொல்லிட்டு அவரை அந்த புரோகிதரை நினைச்சு சிரிச்சிட்டாரு. இந்த விஷயம் தெரியும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி பதறின்ட்டாரு. எப்போதுமே கை கட்டி வேடிக்கை பாருவங்க திடீர்னு அவங்க தலை மேலே கிரீடம் வச்சா என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி தான் ஷாக்கிட் ஆகிட்டாரு. சரி, இந்த ஷாக்கான விஷயத்த நெட்டிசன் எல்லாமே நெட்டில் போட்டு ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவர் எப்படி இருக்காரு பாருங்க, கேஎன்னோட ரியாக்ஷன் பாருங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்மளும் அதை பற்றி தான் இன்றைக்கி விமர்சனம் பண்ணோம். இவங்க எல்லாருக்குமே நாங்கள் கடைசி வரைக்கும் கோபாலபுரத்து கொத்தடிமையாக இருக்கிறோம், அந்த கோபாலபுரத்து வீடு வாரிசுக்கு தான் நமக்கு எப்பயுமே தலைவர் தலைவர் தலைவர்னு அப்படி முடிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் அப்படி ஒரு ஷாக் ஆகிடுச்சு. இந்த ஷாக்கை எடுத்து போட்டு நெட்டிஷன்கள் எல்லாமே நல்லா வச்சு செஞ்சிட்ருக்காங்க நம்ம கே என் நேருவை. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. முதலமைச்சர் ஆசைன்றது கே என் நேருக்கு வராத ஒன்று. ஆனால் கே என் நேரை பார்த்து நீங்கள் அடுத்த முதலமைச்சர் சொன்னார் பார்த்தீங்களா அந்த புரோகிதர், அவர் தாங்க ஹைலைட்டு.